ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து பாருங்கள் கிளர்க்குக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு நூற்றி எண்பத்தி ரெண்டு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ நம்ம ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து பாருங்கள் குரூப் சி லெவலில் அந்த போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் lower division clerk, so Hindi typist category, civilian mechanical transport driver, இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் நம்ம லொக்கேஷனுக்குமே உங்களுக்கான ஜாப் வந்து இருக்குது. நமக்கு வந்து பாருங்கள் லெவன்த்து சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், air officer commanding A F station Tambaram சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தோன்னா நமக்கான லொக்கேஷனுக்கான ஜாப். இங்கே வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கும் சிவிலியன் மெக்கானிக்கல் டிரான்ஸ்போர்ட் டிரைவருக்கு தான் வந்து நம்ம சென்னை லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஓவராலாக ஒரு நூற்றி எண்பத்தி ஒரு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. அதில் நம்ம சென்னை லொக்கேஷனுக்குமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷனோட ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்மேட் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து நீங்களே வந்து டைப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் இங்கிலீஷ் இல்லைனா ஹிந்தியில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ டைப் பண்ணிவிட்டு அதோட உங்களோட ஃபோட்டோலாம் அதில் பேஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து பாருங்கள் லெஃப்ட் சைடு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சிட்டு ஒரு டென் ருபீஸ்க்கான ஸ்டாம்பையுமே வந்து பேஸ்ட் பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் போஸ்டரில் சென்ட் பண்ணும்போது டென் ருபீஸ் ஸ்டாம்ப் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து so application for the post ஆஃப்னு போட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டோட நேம், போஸ்டிங்கோட நேம் வந்து ஸோ அந்த என்வலப் கவரில் வந்து மேலே வந்து மென்ஷன் பண்ணும். அதோட கேட்டகரியும் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் அதில் நீங்கள் வச்சு தான் நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷனோட உங்களோட செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சி ஸோ நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னா நான் காமிச்ச மத்தியில் இங்கே வந்து பாருங்கள் போஸ்டல் அட்ரஸ்னே லெஃப்ட் சைடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம இதுக்கு வந்து பாருங்கள் சென்னை தாம்பரம் நான் சொன்ன மத்தியில் இதில் வந்து உங்களுக்கு நிறைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னை அட்ரஸே உங்களுக்கு ரெண்டு மூணு அட்ரஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம எதுக்கு அப்ளை பண்ணுறோமோ எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறோங்கிறத அந்த அட்ரஸை கரெக்டாக நோட் பண்ணி அந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் போஸ்டல் அட்ரஸில் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் வந்து பாருங்கள் ரெண்டு மூணு அட்ரஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ சென்னை அட்ரஸ் தான், ஆனால் வந்து தாம்பரம்லேயே வந்து உங்களுக்கு நிறைய லொக்கேஷன் வந்து இருக்குது. அதில் வந்து நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க, எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கிறத கரெக்டாக பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு எயிட்டீனு, மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அவங்களாம் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே எஸ்சி எஸ்டிஆர் இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பிடபிள்யூடிஆர் தான் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ உங்களுக்கு பே லெவல் டூ படி சேலரி வந்து வரும். உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக தேர்ட்டி தௌசண்ட் கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள், டுவெல்த்து மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணால் எலிஜிபிள். டுவெல்த்துக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி சிவிலியன் மெ மெக்கானிக்கல் டிரான்ஸ்போர்ட் டிரைவருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்குமே வந்து பாருங்கள், நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டென்த்துக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். வேலை என்னென்ன டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும், டிரைவிங் ஃபீல்டை பற்றி உங்களுக்கு நாலேஜுமே வந்து இருக்கணும், அதே மாதிரி அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாமை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இந்த மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். நூறு மார்க் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் அதுக்கான கொஸ்டின் பேட்டர்னுமே வந்து வரும். அது எந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். சிலபஸ் எல்லாமே வந்து இருக்குது. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் சென்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு செப்டம்பர் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.